மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் உள்ள திமுக எம்எல்ஏ கதிரவனின் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன் வணக்கம். தற்போது திருச்சி மண்ணச்சநல்லூர்ல எம்எல்ஏ அலுவலகம் முற்றுகையிடப்பட்டிருக்கு. அவர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன் வச்சு அந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, அது தொடர்பான முழு விவரம்.
வணக்கம் பிரியங்கா. நாமக்கல் மாவட்டம் விசைத்தறி தொழிலாளர்கள் ஏழை எளியோரின் வறுமையை பயன்படுத்தி கந்து வட்டியால் பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிந்து ஆசை வார்த்தையில் கூறி பத்திலிருந்து பதினைஞ்சு லட்சம் ரூபாய் பேரம் பேசி கிட்னி திருட்டு நடைபெற்றதாக பெரம்பலூரில் உள்ள தனியார் மருத்துவமனை மீது பலர் வந்து பேசிய வீடியோ வெளியானது. இதை நாம் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வெளியிட்டிருந்த ஆரம்பம் முதலே. இந்த நிலையில் வந்து கடந்த சில தின நாட்களுக்கு முன்பு உங்களுடன் மண்ணச்சநல்லூர் கதிரவன் என நிகழ்ச்சியில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் பேசும்பொழுது எப்போது பணம் குறைவாக இருக்கிறதோ அப்போது கிட்னி எடுத்து விடுவோம் வாங்க என்று கூறியும் ஒரு அறுவை சிகிச்சைக்கு பத்திலிருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வாங்குவார்கள், எங்களிடம் இரண்டிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் எனக்கு கிடைக்கும், எனது அப்பா ரோல்ஸ் காரின் விலை எவ்வளவு தெரியுமா என்றும் பதினாலரை கோடி எனவும் கூறியுள்ளார். நான் பண்ண அறுவை சிகிச்சை மொத்தமே இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு என பேசியுள்ளார். இந்த வீடியோ வந்து வைரலான நிலையில் வந்து இது குறித்து வந்து முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை ட்விட்டரில் எல்லாருடைய சின்ன பதிவிட்ட போது எல்லாருடைய சின்னத்தை விட்டால் தான் ரோல்ஸ் கார் வாங்க முடியும் என பேசியது வந்து இது கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து கிட்னி திட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் வந்து பதவி விலக கோரி அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இன்று அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் வந்து இன்று பாரதிய ஜனதா கட்சி புறநகர் மாவட்ட செயலர் அஞ்சானஞ்சன் தலைமையில் வந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற அலுவலகத்தை வந்து முற்றுகையிட வந்த போது அப்போது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் வந்து அங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் வந்து செய்தியாளர்கள் பேட்டியளிக்கும் பொழுது பேட்டியளித்தால் எங்களது வேலை போய்விடும் என காவல்துறை அவர்களை வந்து தடுத்து நிறுத்தியும் குண்டுகட்டாக ஒவ்வொருவரையும் கைது செய்தனர். இதனால் வந்து இந்த பகுதியில் வந்து சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து பதவி விலக வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் என போலீசார் வந்து போராட்டக்காரர்கள் தெரிவித்ததால் வந்து அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இவர்கள் போராட்டம் நடைபெறும் எனவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். பிரியங்கா.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.